Hello friends, welcome to RaYaRa's cooking vlog.
இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கறி குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா?
அதுக்கு வந்து நான் எப்போவுமே குக்கரில் தான் வைக்கிறேன். இது வந்து ஈஸியாக முடிஞ்சிடும் குக்கரில் வச்சிங்கன்னா. அதுக்கு நான் ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். நான் தாளிச்சிட்டு அப்படியே எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து குக்கரில் வேக விட்டுருவேன். ஃபஸ்ட்டு நான் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன், நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு நான் வந்து கடுகு ஆட் பண்ணுறேன். ஹோல் ஸ்பைஸ் எல்லாமே ஆட் பண்ணுறேன். பட்டை, ஏலக்காய், கிராம்பு, பெருஞ்சி இலை எல்லாமே. இப்போ வந்து நான் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், நான் அதை ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் நாம் அரைக்க வேண்டிய ஐட்டம்ஸ் வந்து தேங்காய், சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, சின்ன துண்டு பட்டை, கிராம்பு, மிளகு லைட்டாக நான் போட்டிருக்கேன், சீரகம், சோம்பு. இது எல்லாத்தையுமே நான் அரைச்சிடுறேன். பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும் நல்லா. இது எல்லாத்தையுமே நல்லா ஒன்று சேர வதக்கி விடுங்க. இது நல்லா வதங்கணும், செப்பரேட்டாக ஆகணும் இந்த வெங்காயம்லாம். இப்போ வந்து நான் பெரிய சைஸ் தக்காளி ரெண்டு ஆட் பண்ணுறேன். அது கூடவே நான் பச்சை மிளகாவும் ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் தக்காளி நல்லா ஒன்று சேர வதங்கி வரணும். இப்போ நான் வந்து வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். அது ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். ரெட் சில்லி பவுடர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு டீஸ்பூன் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து எல்லா மசாலாஸும் போட்டோம். நல்லா இப்படி ஒன்று சேர மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரெட் சில்லி பவுடர், வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், கரம் மசாலா எல்லாம் ஆட் பண்ணியாச்சு. இப்படி நல்லா ஒன்று சேர வதங்கிடுச்சு. அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டு நான் ஆட் பண்ணுறேன். இப்போ நான் ஒரு டம்ளர் போல் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இன்னொரு கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நான் பொட்டேட்டோ போட்டுடுறேன். ஸோ நான் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோல்லாம் எடுத்துகிட்டு போட்டேன். இதை நம்ம விசில் தான் விட போகிறோம். ஸோ அதனால் எல்லாமே ஒன்றா ஒன்று சேர வெந்து வந்துடும். உப்பு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறமா நம்ம பத்தலைன்னா ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு மசாலா பத்தலைன்னு தெரிஞ்சிருந்தால் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து கறி ஆட் பண்ணுறேன். இதை நான் வந்து நல்லா மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். இதுக்கு கண்டிப்பாக நீங்கள் ஏழு விசில் விடணும், அப்போ தான் நல்லா கறி வேகும். இந்த ஸ்டேஜில் நான் மேலே கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். லாஸ்ட்டாக நெய் ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். இது எல்லோரும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது எங்கள் வீட்டில் ட்ரெடிஷ்னலாக வைக்கிற கறி குழம்பு இது. நான் கொஞ்சமாக கோரியாண்டர் கட் பண்ணி போடுறேன். இது நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும்.
இப்போ நான் வந்து லிட்டு க்ளோஸ் பண்ணி விட்டுறேன். லிட்டு க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு விசில் வந்தோடனே நம்ம ஒரு செவன் விசில்ஸ் வரணும். அப்போ தான் நல்லா கறி நல்லா ஜூஸியாக வேகும். மட்டன்னால் செவன் விசில்ஸு. இங்கே பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து குக்கர் லிட் ஓப்பன் பண்ணிட்டேன். எவ்வளோ அழகாக கறிலாம் வெந்திருக்குன்னு பார்த்தீங்களா?
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க.
ஸோ.
மறக்காமல் RaYaRa's Vlog subscribe பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Tata, bye friends.